وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: وتقلبك في الساجدين. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: ليس من آباء من لدن آدم سفاح، كلنا نكاح، أو كما قال عليه الصلاة والسلام. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியவர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியீன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன் அனைத்து மக்களாலும் எதிர்பார்க்கப்பட்டார்கள் என்பதை நாம் சில நாட்களாக தெரிந்தோம். ஒரு மனிதனுடைய கண்ணியம், அவனது கௌரவம் என்பது குணங்களில் அமைவது போலவே அவருடைய குடும்பம், அவரது பரம்பரை மிக சிறந்ததாக பாரம்பரியமானதாக இருக்கிற போதும் அல்லாஹ் அந்த சிறப்பை தக்க வைக்கிறான். யதார்த்தமாக நாம் ஒன்றை சொல்வோம், ஒருவர் எந்த ஃபேமிலியை சார்ந்தவர், எந்த குலம் கோத்திரத்தை சார்ந்தவர், எந்த பரம்பரையை சார்ந்தவர் என்றெல்லாம் இஸ்லாம் பார்ப்பதில்லை. அவர் அளவில் அவர் நல்லவராக வாழ்ந்தால் அது அவருக்கான மரியாதை. அவர் அளவில் அவர் ஒரு வணக்கசாலியாக நற்குணம் உள்ளவராக வாழ்ந்தால் போதும் என்று நாம் சொல்வோம். அது உண்மைதான். ஆனால் அது நாளை கியாமத்து நாளையில அமல்களெல்லாம் செய்யாமல் ரப்பிடத்தில் சென்றிருந்தால், இப்படி அமல்களெல்லாம் செய்யாமல் ரப்பிடத்தில் சென்றிருந்தால், அப்ப நாம ரப்பிடத்துல நமது குடும்பம், நமது பரம்பரை, அது இதுன்னு சொல்லி ரப்பிடத்தில் நாம் என்ன செய்ய முடியாது, விமோசனத்தை தேட முடியாது. அங்க நம்முடைய அமல்கள், நம்முடைய ஈமான் கை கொடுக்கும். ஆனால் துனியாவில யதார்த்தமாகவே ஒரு மனிதனுடைய கௌரவம், ஒரு மனிதனுடைய கண்ணியம் என்பது அவரது குடும்பத்தை பார்த்தும் அமைந்துள்ளது. ஒரு தடவை சஹாபாக்கள் நபியிடத்துல கேட்கிறாங்க, புகாரில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், யா ரசூலல்லாஹ், மக்களிலே சிறந்தவர் யார் என்று கேட்டாங்க. ஐயுன் நாசி ஹைரு, மக்களிலே சிறந்தவர் யார்? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யூசுப் இப்னு அல் கரீமு இப்னுல் கரீமி இப்னில் கரீமி இப்னில் கரீமின்னு சொன்னாங்க. அப்படின்னா என்ன?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனாகிய இஸ்ஹாக், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனாகிய யாக்கூப், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனாகிய யூசுப், அவர்தான் மிகச் சிறந்தவர் சொன்னார். மக்களிலே சங்கையானவர் யார் என்று கேட்ட கேள்விக்கு நபியிடத்தில் வந்த பதில் என்ன தெரியுமா? அவரும் ஒரு நபி, அவரது தந்தையும் ஒரு நபி, அவரது பாட்டனாரும் ஒரு நபி, அவரது முப்பாட்டனாரும் ஒரு நபி. அப்படிப்பட்ட நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறந்தவர்கள் சொன்னாங்க. சொல்லலாம். இந்த ஹதீஸ்ல நாம இங்கே இதோடு நிறுத்திக்கிட்டு யோசிச்சு பார்த்தா என்ன தெரியுது? ஒரு மனிதனுடைய பரம்பரை என்பது, ஒரு மனிதனுடைய குடும்பம் கோத்திரம் என்பது அவருக்கான சிறப்பாக அமைகிறது. இல்லை என்றால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபாக்கள் கேட்ட அந்த கேள்விக்கு எடுத்த எடுப்பிலே இப்படி சொல்லியிருக்கலாமே, மக்களில் சிறந்தவர் யார் இரையச்சம் நிறைந்தவரோ சொல்லிருக்கலாம்ல. இன்ன அக்கிரமக்கும் ஐந்தல்லாஹி அத்காக்கும், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உங்களிலே சங்கையானவர் யார் என்றால் உங்களில் இரையச்சம் நிறைந்தவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேம் அந்த பதிலை எடுத்த எடுப்பிலே சொல்லாமல் குடும்பத்தின் அளவிலே சிறப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மையப்படுத்தி சொன்னாங்கன்னு சொன்னா நமக்கு ஒரு விஷயம் தெரியுது, குலம் கோத்திரம் என்பதும் நம்முடைய சிறப்பிற்கு ஒரு காரணம். நம்ம ஊர்ல கூட நம்ம சொல்றோம் இல்லையா, பெரிய குடும்பத்தை சார்ந்தவர், பாரம்பரியமான வம்சத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அதுபோல இப்ப நாம் விஷயத்துக்கு வர்றோம். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பு அவர்களின் குடும்பத்தின் அளவிலும் அல்லாஹ் அவருக்கு நிலைக்க செய்துள்ளார். குர்ஆனில் அல்லாஹ் சொல்வான், வதகல்லுபக ஃபி சாஜிதீன், நாயகமே நாங்கள் உங்களை சாஜிதீன்களிலே வணக்கசாலிகளில் நாங்கள் உங்களை புரட்டிக் கொண்டே வந்தோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடங்கி நபிமார்களுடைய முதுகுத்தண்டிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இதை, அந்த அவர்களுடைய அந்த பிறப்பிற்கான ஒளியை அல்லாஹ் தஆலா அடுத்தடுத்த நபிமார்களுக்கு மாற்றிக்கொண்டே வந்தார். ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஃபேமிலியில் உள்ளவர்கள் அப்படியே மாற்றிக்கொண்டே வருகிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை அப்துல்லாஹுடைய நெற்றியில் அல்லாஹ் அந்த ஒளியை வைத்திருந்தான். இது சீரத்துடைய கிதாபுகளில் உள்ள பதிவு. சீரத்து நபவியாவிலே தொடங்கி சீரத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற சீரத்துடைய கிதாபிலே தொடர்ந்து பல்வேறு கிதாபுகளில் உள்ள பதிவு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்துல்லாஹுடைய நெற்றியில் அல்லாஹ் அந்த ஒளியை வைத்திருந்தான். வேதம் படித்த ஒரு பெண்மணி உம்முல் கித்தால் அந்த அம்மா பேர். அந்த அம்மா என்ன செஞ்சது, அப்துல்லாஹுவை திருமணம் முடிப்பதற்கு தூது அனுப்பிச்சு. எதை வச்சு? இந்த ஒளியை அது கண்டுபிடிச்சிச்சு. ஆஹா, இவர் ஒரு சிறந்த மனிதர், இவருடைய ஃபேமிலியிலே ஏதோ ஒரு நல்ல நிகழ்வு நிகழப்போகுது, நாம இவருக்கு மனைவியாக வாய்ப்பு விட்டால் நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் என்று நினைத்து தூது அனுப்பிச்சு. அவர் என்ன நினைத்தாரோ தெரியல, அவாய்ட் பண்ணிட்டார்.
அதற்கு பின்பு அப்துல்லாவுக்கும் ஆமினாவுக்கும் அல்லாஹு தஆலா திருமணத்தை முடிவு செய்திருந்தார். அல்ஹம்துலில்லாஹ் அவர்களை பெற்றோர். திருமணத்திற்கு பின்பு ஆமினா அம்மாவுடைய அந்த நெற்றியில அந்த ஒளியை அல்லாஹ் மாற்றிவிட்டான். இதான் நான் சொன்னேன் இல்லையா, தகல்லுபுக ஃபி சாஜிதீன், வணக்கசாலிகளிலே நல்லோர்களிலே அல்லாஹ் அந்த ஒளியை அப்படியே புரட்டிக் கொண்டே வந்து இப்பொழுது ஆமினா அம்மாவுடைய. இதற்கு பின்பு அப்துல்லாஹ் ஒரு முறை அந்த உம்முல் கிதாலுங்கிற பெண்மணியை சந்திச்சு திருமணம் முடித்துக் கொள்வதாக சம்மதம் தெரிவிக்கிறார். முதல்ல மறுத்துட்டு ஆமினா அம்மாவை திருமணம் முடிச்சுட்டு குழந்தையெல்லாம் உண்டாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதற்கு பின்பு அரபு மக்கள்ல 2 திருமணம் 3 திருமணம் என்பது சர்வ சாதாரணம். அது அரபு நாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும். ஒரு திருமணம் இருந்தா அவர் ஒரு மாதிரியா பார்ப்பாங்க, ஒரு வயசு தானே அப்படி. இங்க 2 வயசு இருந்தா ஒரு மாதிரியா பார்ப்பாங்க, 2 வயசா அப்படின்னு. அங்க வந்து அது ரொம்ப சர்வசாதாரணம். அப்ப அவர் உம்முல் கிதாலா மனமடிப்பதற்கு தூது அனுப்பிய போது அந்த அம்மா சொல்றாங்க, இப்ப நீங்க வேண்டியது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த அம்மா வந்து அந்த அந்த நூர், அந்த பிரகாசத்தை அறிந்து கொண்டுதான் நிக்காக முடிக்க பார்த்துச்சு. இப்ப அந்த பிரகாசம் இடம் மாறின உடனே வேண்டியது இல்லைன்னு சொல்லிச்சு. அப்ப நான் சொல்ல வருவது, நபியினுடைய நூரை, நபியினுடைய பிரகாசத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நபிமார்களிலே தொடங்கி அப்படியே மாற்றிக்கொண்டே வந்தவன் இப்பொழுது அப்துல்லாவிடத்திலும் ஆமினாவிடத்திலும் அல்லாஹ் கொடுக்கிறான். அப்ப சிறந்த பரம்பரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. தபரானியில அதுபோல தலாயிலு நுபுவா போன்ற கிதாபுகள்ல இந்த ஹதீஸ் வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலே தொடங்கி என்னுடைய மூதாதையர்களில் எல்லோருமே முறையான திருமணம் முடித்துதான் வாழ்ந்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலே தொடங்கி என்னுடைய பெற்றோர் வரை குல்லுனா நிக்காஹ், எல்லோருமே நிக்காஹுவின் அடிப்படையில் அவர்கள் வந்து குழந்தையை பெற்றெடுக்குதல், திருமண வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுதல் இருந்துச்சு. மற்ற இடங்கள்ல வேற ஒரு மாதிரிலாம் இருந்துச்சு. அரபு மக்கள்ல வந்து நிக்காக அல்லாத, அதுவும் இன்னொரு ஹதீஸ்ல தபரானியில இஸ்லாத்தில் உண்டான நிக்காகுடைய முறையை போலவே நிக்காக இருந்துச்சு. நிக்காஹுன் க நிக்காஹில் இஸ்லாம், இஸ்லாமிய அடிப்படையில் உண்டான திருமணத்தை போலவே என்னுடைய மூதாதையர்கள் திருமணம் முடித்து பிள்ளை பெற்றெடுத்தார்கள். அந்த வகையில் நான் வந்து ஒரு முழுமையான பரிசுத்தமான நபராக வந்திருக்கிறேன்னு சொன்னார். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் இருக்குல்ல, உங்களில் என்றுமே ஒரு தூதர் உங்களிடத்தில் வந்து விட்டார். அதுக்கு இப்படி ஒரு கிராத் இருக்குது, லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபசிக்கும், உங்களிலே பரிசுத்தமான குடும்பத்திலிருந்து ஒருவர் தூதராக வந்திருக்கிறார் என்று அன்ஃபஸ் என்று படிக்கிற போது பரிசுத்தமான குடும்பம் என்று பொருள், அன்ஃபுஸ் என்று படிக்கிற போது உங்களில் நின்றும் ஒரு தூதர் என்கிற பொருள் வருகிறது. இப்போ ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி பரம்பரையையும் கண்ணியமானதாக, உயர்ந்ததாக, சிறந்ததாக ஆக்கி தந்தார். குறிப்பாக நாயகத்தினுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் இருக்கிறார் பாருங்க. அவர் ஒரு அற்புதமான மனிதர், பல்வேறு நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரர், பல நல்ல விஷயங்களை தோற்றுவித்தவர் அரபு மக்களிலே. அந்த அவர்கள் தோற்றுவித்த, அவர்கள் உண்டாக்கிய சில சட்டங்கள் இஸ்லாத்திலேயும் அல்லாஹ் அதை அப்படியே நடைமுறைப்படுத்தினார். உதாரணமாக அவரிடத்திலே ஒரு நல்ல குணம் இருந்தது. என்ன அப்படின்னா, ஏதேனும் ஒரு விஷயம் நிகழ வேண்டும் என்று சொன்னால் நேர்ச்சி செய்வார்கள். எனக்கு இந்த காரியம் நிகழ்ந்தால் நான் காபத்துல்லாஹ்வை இப்படி செய்வேன், அப்படி செய்வேன் என்று நல்ல விஷயத்தை நேர்ந்துக்கிடுவார். இஸ்லாத்திலேயும் நேர்ச்சி செய்யக்கூடிய ஒரு நடைமுறை இருக்கிறது. ஒரு மனிதர் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை அல்லது வீட்டில் ஒரு நல்ல காரியம் வருது, அந்த நல்ல காரியம் நடந்து முடிந்தால் நான் அல்லாஹுக்காக நோன்பு வைப்பேன், நான் மதரசாவுக்கு இன்ன ஹெல்ப் பண்ணுவேன் என்பதாக நேர்ச்சி செய்வது என்பது இன்னைக்கும் இஸ்லாத்தில் முஸ்லிம் சமூகத்தில் நடைமுறையில் இருக்கு இல்லையா? இந்த நடைமுறையை இஸ்லாம் எதை வைத்து உண்டாக்கியது? நாயகத்தினுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிபிடத்தில் அந்த ஆதத் இருந்துச்சு, அந்த பழக்கம் இருந்துச்சு. அது அல்லாமல் அப்துல் முத்தலிபிடத்திலே மூன்று நல்ல குணங்கள் இருந்துச்சு. அவர் பழகுவதற்கு இனிமையானவர். அவரிடத்தில் யார் பழகினாலும் சிரித்த முகத்தோடு அவர்கள் பேசுவார்கள். அவருடைய அந்த கை ஒரு ராசியான கை. அவர்கள் எதை தொட்டாலும் அது அல்லாஹ்விடத்திலே அது ஒரு பரக்கத்து மிக்கதாக, அது ஒரு துலங்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதே போல அவர் சற்று வைராக்கியமான ஒரு காரியத்தை எடுத்தால் அதை முடிக்காமல் இருப்பதில்லை. நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இந்த மூன்று குணமுமே இருந்துச்சு. பழகுவதற்கு இனிமையானவர். ஹிஜ்ரி 7 இஸ்லாத்துக்கு வரக்கூடிய ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் இஸ்லாத்தை ஏற்றதிலிருந்து நாயகத்தினுடைய மரணம் வரை எப்பொழுதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவேனோ அப்பொழுதெல்லாம் என்னை உள்ளே வருவதற்கு உடனடியாக அனுமதிப்பார்கள். என்னை பார்க்கிற போது புன்னகையோடு பார்ப்பார்கள். பழகுவதற்கு இனிமையானவர். அவர் சொன்னார், 4 வருஷம் மட்டுமே, 3 வருஷம் 3.5 வருஷம் நாயகத்திடத்திலே இருந்த அந்த ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் எப்பொழுது நாயகத்திடத்தில் வந்தாலும் என்னை யாரும் தடுக்க மாட்டாங்க, உள்ள அனுப்பிடுவாங்க. நாயகம் சொல்லுவாங்க, வர சொல்லுங்க அவரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல என்னை பார்க்கிற போதெல்லாம் புன்முறுவலோடு பார்ப்பார்கள். அப்போ பழகுவதற்கு இனிமையான தன்மை நாயகத்திடத்தில் இருந்தது. அதே போல் நபிசுல்லாசனுடைய கை வச்ச பரக்கத் அது நமக்கு நிறைய நிகழ்ச்சி தெரியும். நபிசுல்லாசனுடைய கை எதிரே பட்டாலும் அது அப்படியே பரக்கத்தாக இருக்கும். விரலிலிருந்து தண்ணீர் ஊற்று மாத்திரம் அல்ல, அவர்கள் கை எதில் பட்டாலும். ஒருவர் வந்து ஒரு பெருங்கொண்ட கூட்டத்திற்கு விருந்தளிக்கணும்னு ஒரு நிலைமை வந்துருச்சு. அதாவது அவர் வந்து நபியையும் நபியோடு ஒரு 4-5 பேரையும் விருந்து கூப்பிட்டார் ஒரு போர்க்களத்துல வச்சு. நபி சொன்னாங்க, எப்ப அன்னைக்கு ஒரு வீட்டுல விருந்தாப்பா எல்லாரும் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் புறப்பட்டாங்க. இங்க புருஷனும் பொஞ்சாதியும் சண்டை போட்டுக்கிறாங்க. நீங்க என்ன போய் சொன்னீங்க, 4 பேர் கூட்டம் சொன்னா நானும் 4000 பேர் வர்றாங்க. இல்லாம நான் போய் நாயகத்துக்கு மெதுவாக சொன்னேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் எல்லாத்துக்கும் சொல்லிட்டாங்க. அப்படின்னா இங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துக்கிறாங்க விடுங்க. அப்ப நபி சொல்லி அனுப்பினாங்களா, அந்த சட்டியை திறக்க வேண்டாம், நான் வந்த பிறகு திறந்துக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க. அந்த பாத்திரத்தை அதுல கொஞ்சம் தான் இருந்துச்சு, அது தயாரிக்கப்பட்ட உணவை ஏதோ அது கொஞ்சம் தான் இருந்துச்சு. அந்த பாத்திரத்தை மூடின மாதிரி வைத்து தானே கையை உள்ளே விட்டு ஒவ்வொருவருக்கா எடுத்து சொல்லவா வேணும் பரக்கத்துக்கு? நம்மளையே யாருக்காவது இருக்கு அந்த மாதிரி ஒரு அதிசயம் தான் நடக்கும். அது வாட்டுக்கு நம்ம பிஸ்மில்லான்னு எடுத்து கொடுத்தா வந்துகிட்டே இருக்கும். இப்படிதானே வீட்டுல பெண்கள் இருக்காங்களே, இபாதத்திலே இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கே சில சமயத்துல வந்து உணவுல பரக்கத்து தெரியும். என்ன 3 பேருக்கு ஆக்குறோம், 6 பேர் சாப்பிட்டுருக்கோம், அல்லாஹ் அதுல பரக்கத்தை நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்துக்கு சொல்லவா வேணும். அதே போல மூன்றாவதாக வைராக்கியமானவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்கத்து வாழ்க்கையில ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்யக்கூடாது என்பதாக பல தடைக்கற்கள் போடப்பட்டுச்சு. எல்லாவற்றையும் கடந்து வைராக்கியத்தோடு வந்தார்கள். அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, என்னுடைய வலது கையிலே சூரியனையும் எனது இடது கையிலே சந்திரனையும் வைத்தாலும் நான் இந்த தீனுடைய பிரச்சாரத்திலிருந்து, ஏகத்துவ அந்த அழைப்பிலிருந்து நான் என்னை நீக்கிக் கொள்ள மாட்டேன், என்ன வேணாலும் நீங்க செஞ்சுக்க. அந்த வைராக்கியம் அப்துல் முத்தலிபிடத்திலிருந்து வந்தது என்பதாக சீரத்தில் எழுதுகிறார்கள். இப்படி சிறந்த பரம்பரைக்கு சொந்தக்கார நபிகள் அவர்கள் அந்த உம்மத்தில் நாம் இருக்கிறோம். நமக்கும் இதுபோல நல்ல குணங்கள் வேண்டும். நாயகத்தினுடைய வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மிஸ்பாஹுல் ஹுதா மதரசாவிலே கிட்டத்தட்ட ஒரு 13 இது 14ஆம் ஆண்டாக வெற்றிகரமாக உங்கள் எல்லோருடைய ஆதரவோடும் மீளாத தொடர் சொற்பொழிவு இன்ஷா அல்லாஹ் இன்று இரவிலிருந்து தொடங்குகிறது. நாங்கள் இஷாவுக்கு பின்பு நல்ல நிம்மதியா சாப்பிட்டு முடிச்சிட்டு ஒரு நட அப்படியே அங்கே போய் ஒரு மணி நேரம் இன்ஷா அல்லாஹ் உட்கார்ந்துட்டு பயான்களை கேட்டுட்டு இன்ஷா அல்லாஹ் வரணும். அதுல வந்து நபியினுடைய சீரத்து நமக்கு தெரிஞ்சுக்கணும், நபியினுடைய வரலாறு நமக்கு தெரிஞ்சது இன்ஷா அல்லாஹ். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நபியின் மீது காதல் கொண்டு நபியினுடைய ஷஃபாஅத்தை பெறுகிற நசீபை தந்தல்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.